ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
ITF நடத்துகின்ற இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை நம் அனைவரின் சார்பாக நான் வருக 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 என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். மேடையில் அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கரன் அவர்கள், ITFஐ சார்ந்திருக்கின்ற அனைத்து ஆஃபீஸ் பேரர்ஸ், வருகை தந்திருக்கின்ற அனைத்து இன்ஜினியர்ஸ்க்கு முதலில் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த நாள் என்பது உள்ளபடியே ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக பார்க்க, ஏன்னா வெறும் நாங்கள் இன்ஜினியர்ஸ் அப்படின்னு சொல்றதை காட்டிலும் நாங்கள் தமிழ் இன்ஜினியர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பெருமையோடு நாம் எல்லாரும் இங்கே அமர்ந்திருக்கிறோம் என்று தான் அதை நான் பார்க்கிறேன். ஏன்னா இன்ஜினியர்ஸை பொறுத்த தெரியும், ஒரு நாட்டை உருவாக்குறது கட்டமைப்பது மட்டுமல்ல, ஒரு பண்பாட்டை நிலைநிறுத்துவது, நாகரிகத்தை நிலைநிறுத்துவது எதுன்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினியர்ஸ் உங்கள் கையில் தான் இருக்குது. கட்டுற கட்டடம் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒரு தொலைநோக்கு பார்வையோட தான் இன்றைக்கும் பயன்படக்கூடிய அளவிற்கு அதை சிந்திக்கக்கூடியவர்கள் நம்முடைய இன்ஜினியர்ஸ் அப்படிங்கிறது நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக அதை நான் பார்க்கிறேன். நான் குறிப்பாக எனக்கு ஒரு திருச்சி மாவட்டத்தை சார்ந்த முறையில் எனக்கு ஒரு இன்ஜினியர்ஸ் அப்படின்னாலே எங்கள் ஊரில் இருக்கின்ற கல்லணையும் இன்ஜினியர் ஆர்த்தர் காட்டன் தான் ஞாபகத்துக்கு வரும் எங்களுக்கு. ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் கல்லணையில் தண்ணீர் தடுக்கும் பொழுது அங்கே இருக்கின்ற ஆர்த்தர் காட்டனுடைய அந்த ஒரு திருவுருவ சிலை அங்கே இருக்கும். ஸோ இது எனக்கான பெருமைன்னு சொல்கிறதுக்கு காரணம், அந்த இன்ஜினியர்ஸ் 1800s அவர் ஒரு சீஃப் இன்ஜினியராக ஒரு PWD டிபார்ட்மெண்ட்டில் சீஃப் இன்ஜினியராக இருக்கும்போது அன்னைக்கு இருக்கின்ற வெள்ளைக்கார அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னா, அந்த கல்லணை இடிச்சிடுங்க, இடிச்சு நம்ம புதுசாக கட்டலாம் அப்படிங்கும் பொழுது, இல்லை இல்லை அதை இடிக்க பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்தும் அது அங்கேயே நிற்கிது அப்படின்னா அது ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லி அந்த கரிகாலன் கட்டிய அடித்தளத்து மேலேயே அதுக்கான ஆணையை கட்டியவர் தான் ஆர்த்தர் காட்டன் என்கிறது. ஸோ நினச்சி பாருங்களேன், ஒரு இன்ஜினியர் நினச்சிருந்தா சரிங்க இடிங்கன்னு இடிச்சிருப்பாங்க. ஆனால் அறிவியல் சார்ந்து அவர் சிந்தித்ததன் காரணமாக தான் நம்முடைய நாகரிகமும் நம்முடைய பண்பாடும் இன்றைக்கும் நிலைத்திருக்கின்றது கல்லணை அணையாக என்பதை நாம் பெருமையோடு எடுத்து சொல்லலாம். அப்படி அறிவியல் சார்ந்திருக்கின்ற இந்த அரங்கம், அதுவும் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய திருக்கரங்களால் பணியாணையை பெறவிருக்கின்ற இந்த இளைய சமுதாயம், தொடர்ந்து இன்றைக்கு இந்த இளைய சமுதாயத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற ரெண்டு பேர், மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், மற்றொருவர் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர். இப்போ கூட நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் ஒசூரில் நடந்த ஒரு 2 நாளுக்கு முன்னாடி நடந்த ஒரு TN கான்க்ளேவில் பார்த்துருப்பீங்க, ஆல்மோஸ்ட் பேப்பர்லையும் படிச்சிருப்போம். நம்ம 24,000 கோடிக்கு மேலே ஒரு முதலீடுகளை, உள்நாட்டு முதலீடு என்பது வெளிநாட்டு முதலீடையே பீட் பண்ணிடுச்சு. நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தபோது கூட 15,516 கோடி தான் நான் முதலீடு கொண்டு வந்தேன். ஆனால் உள்நாட்டில் இந்த ஒசூர் பகுதி மட்டும் வளர்ச்சி 24,000 கோடி முதலீடு நான் கொண்டு வந்திருக்கேன் சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர். அந்த முதலமைச்சர் கொண்டு வருகின்ற இந்த இண்டஸ்ட்ரீஸ், அது சார்ந்திருக்கின்ற முதலீடுக்கு நமக்கான ஒரு ஹியூமன் ரிசோர்ஸை நம்ம தயார்படுத்தணும் இல்லையா? அந்த இளைய சமுதாயத்தை தயார்படுத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே அமர்ந்திருக்கிற நம்முடைய துணை முதலமைச்சர். ஒரு பக்கம் அப்பா இந்த பக்கம் முதலீடை கொண்டு வந்துட்டே இருக்காரு, இன்னொரு பக்கம் புள்ள அதற்கான ஹியூமன் ரிசோர்ஸை உருவாக்கிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஒரு கூடுதல் ஒரு ரெண்டு வந்து ஒரு கூட்டமைப்பான ஒரு வளர்ச்சி இன்றைக்கு வந்து நம்ம தமிழ்நாடு பெற்றிருக்கிறதுக்கு காரணம் இந்த தொலைநோக்கு பார்வையோடு நம்ம சிந்திச்சுட்டு இருக்கனால தான். அதுவும் தமிழ் சார்ந்து அப்படின்னு சொல்லும்போது உள்ள அப்படியே எங்களுக்கு பெருமை தான். ஏன்னா பல பேர் சொல்கிறாங்க, இப்போ வந்து ராஜ்பவனோட கெஸ்ட் ஒருத்தர் இருக்கார், அவர் அடிக்கடி என்ன சொல்றாருன்னா, தமிழை நிறைய விளக்கங்கள் நிறைய துறை சார்ந்த செய்திகளுமே இல்லைப்பா அப்படின்னு அவர் அப்பப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஏதாச்சும் நம்மளை குத்துணுமேனு பேசுகிறார். 1973 பார்த்தீங்கன்னா இந்த பொறியாண்மையுடைய நுட்ப விளக்கம்ங்கிற ஒரு புத்தகத்தை முத்தமிழர் கலைஞர் அவர்கள் அன்னைக்கு இருந்த நம்மளுடைய தமிழ்நாடு பொறியாளர் சங்கம், நம்முடைய அரசு துறை கீழே இயங்கிக்கிட்டு இருந்த அந்த சங்கம் அன்னைக்கு கொண்டு வந்த புத்தகத்தை வெளியிட்டு அதில் அணிந்துரை எழுதினவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். அவரே சொல்றாரு, தமிழ் வளத்தில் அப்படி என்னதான்ப்பா இருக்குது அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் இந்த புத்தகமே ஒரு விளக்கமாக இருக்கும் என்று சொன்னவர் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள். ஸோ இந்த ஐடிஎஃப்ங்கிறது ஒரு பெயரளவில் மட்டும் நடத்திடாமல் தமிழன்கிற அந்த பெருமையை நிலைநாட்டுவதற்காக உங்கள் லோகோவில் கூட நானும் போய் நான் பார்க்குறேன்னா அதில் தமிழ்லையே உங்களோட சங்கத்தோடைய பேர் எழுதியிருக்கிறீங்க, செய்திகளை படிப்பதற்கு தமிழுக்குன்னு தனியாக ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கிறீங்க. ஸோ தமிழ் அப்படின்னு வரும்போது அது எங்கே எப்படியெல்லாம் வளர்க்க வேண்டுமோ அதை வளர்க்கக்கூடிய அனைத்து இன்ஜினியர்ஸுக்கும் உலகம் முழுவதும் இருக்கின்ற அனைத்து தமிழர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கலந்து கொள்ள வேண்டியவர் கலந்து கொள்ள ஒரு நிகழ்ச்சியில் இன்றைக்கி நாம் எல்லாம் பெருமையோடு கலந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு காரணம் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் முத்தமிழர் கலைஞருடைய பேரப்புள்ள கலைஞரே வந்த போன்ற ஒரு உணர்வை நமக்கெல்லாம் வழங்கியிருக்கின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நான் பார்க்கின்றேன். வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, இன்றைக்கு பணியாணை பெற இருக்கின்ற அனைத்து இளைய சமுதாயத்திற்கும் எத்தனை உயரத்துக்கு நீங்கள் சென்றாலும் சரி, எவ்வளோ மாதம் மாதம் நீங்கள் சம்பாதிச்சாலும் சரி, நம்முடைய தாய்மொழியையும் நம்முடைய தமிழ்நாட்டையும் என்றைக்குமே மறந்து விடாதீர்கள் என்கின்ற விளக்கத்தோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.